பிரிவுங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நல்லது நடத்தி கொடுக்கணும். போட்டி பொறாம பிரச்சனைகள் அந்த இடத்துல வர்றதுக்கு உண்டானது இருக்கும். புரியுதாப்பா நான் சொல்றது? போட்டி பொறாம நம்ம கூட பழகுறவங்களே நம்மளே இழுத்து பார்ப்பாங்க. இது அந்த இடத்துல வேற ஒரு பொண்ணு மூலமா நிறைய பிரச்சனைகள் அந்த இடத்துல கொடுக்கும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்துல நீங்களே இந்த அளவுக்கு இருந்தா குழந்தைகளை அந்த இடத்துல இப்போ குழந்தைங்க கண்ணீர் விட்டு நிற்கும் போது நீங்க கேட்க முடியாது. புரியுதா? அந்த இடத்துல நீங்க கேட்க முடியாது. ஏன்னா அதுங்க நிலையே உங்க நிலையில இருக்கே, யாரு போயிட்டு கேட்பீங்க? அண்ணன் கேட்க முடியாது, தாய் கேட்க முடியாது, தகப்பன் கேட்க முடியாது, எதுவும் கேட்க முடியாது. பிள்ளைங்க கண்ணீர்ல தான் வந்து நிற்கும். வீட்டுக்கு பெரியவங்க அதுங்க என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும் ஆம்பளை பையனுங்கும் போது அந்த இடத்துல பெரிய ஆளு தான். அதுங்களுக்கு நல்லது கெட்டது நீங்க தான் சூதானமா இருக்கணும். இன்னும் ஆறு மாசத்துக்குள்ளார இதனால ஒரு பிரச்சனை பெருசா வர்றதுக்கு உண்டானது இருக்கும். அந்த பிரச்சனையை தடுத்து கொடுக்கறதுக்குள்ளார அதுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுத்துக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு உண்டான வழி அது அந்த இடத்துல வெட்டி போடும். வர்றதும் அதே இடத்துல அந்த பொண்ணுனால தான் பிரச்சனை வரும். கொஞ்சம் சூ சூதானமாக இருக்கணும். போகிற வழியும் சரி, பிள்ளைக்கு நடந்த விஷயங்களும் அப்படி நடந்திருக்கு. அதனோட நிலைக்கு இல்லை, மாறி நிற்கிது. தன்னோட புத்தியும் மாறிடுச்சு. புரியுதாப்ப நான் சொல்கிறது? அதன் உங்கள் மேலே பாசம் நாச நேசம் இல்லாமலாம் இல்லை, குடும்பம் மேலே பாச நேசம் இல்லாமல் இல்லை, அந்த அளவுக்கு வெறுத்து நிற்கிது. அதுக்கு ஒரு நல்லதுங்கிறது அந்த இடத்துல வந்து சேரல. கொஞ்சம் சூதானமாக இருக்கும். சரியா? இது இன்னைக்கு ராத்திரி போனதையுமே குடிச்சுக்கப்பா. சரியா? குடிச்சிட்டு கொஞ்சம் உன்னோட நிலையை அந்த நிலைக்குள்ளார நம்ம எப்படி இருந்தோங்கிறத யோசிச்சு பாரு. உன்னைய திரும்பி பார்க்குறதுக்கு உண்டான வழி கொடுக்கும். சரியா? பார்த்து சூதானமாக இரு. தாயி, உன் இடத்துக்கு தெய்வம் வந்து சேரும். சரியா? இதை கொண்டு போய் வச்சுட்டு உன் இடத்துல ஒரு கனி ஒன்று சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தை எடுத்து மூணு நாளைக்கு வீட்டுக்கு தெளி. சரியா? உன் தாய் தாய் உனக்கு வந்து சேருவாங்க. புரியுதா இல்லையா? எடுத்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு பூ போல ஏற்றி இறக்கி. சரியா? உன்னோட கஷ்டங்கள் எல்லாமே தீர்த்து கொடுக்கும். எந்த நேரத்தில் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தாங்களோ அத்தனையுமே இங்கே இறக்கிட்டு வச்சுட்டு போயிட்டேன். சரியா? கவலைப்படாத. உன் கணவன் வந்ததையும் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வா. சரியா? பிரச்சனையை நான் தீர்த்து கொடுக்குறேன். சரியா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். சரியா? உன்னோட சொ நேற்று வந்ததுலேருந்தே உனக்கு மனசு கொஞ்சம் நிறைவாகவே இருக்கும். சரியா? கவலைப்படாத.
ஜாலியாக தான் இருக்காங்க.
குழந்தைகளுக்கு பேசுகிறதா, கணவருக்கு பேசுகிறதா, குடும்பத்துக்கு பேசுகிறதான்னு நிற்கிறியாம்மா. சரியா? உள்ளுக்குள்ளார வேதனைகளுக்கு உண்டான வழியே கிடையாது. இன்னைக்கு நேற்று அனுபவிக்கலையம்மா. சரியா? வெளியே தான் சிரிப்பு, உள்ளுக்குள்ளார அத்தனையுமே வேதனைக்குள்ளார இருக்கு. யாருக்காக பேசணுங்கிறதே தெரியாமல் நிற்கிது. நினச்ச காரியத்தை நான் வெற்றி பண்ணி கொடுக்குறேன். சரியா? அதனோட காரியத்தையும் நீ நிறைவேற்றி கொடுக்கணும். அது உன்னோட வழிக்கு வரும், நீ அதனோட வழிக்கு வரும். சரியா? அதை இப்போ இருக்கிற இடம் நின்றுச்சுன்னா ஆகாது. என்னதான் தடுமாறி மறுபடியும் அந்த இடத்த கொண்டு போய் விட்டாலும் ஆகாது. பிரச்சனைகள் வர்றது கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். எவ்வளோ பெரிய காவக்காரங்க அந்த இடத்துல போய் நின்னாலும் சரி, இடத்த மாற்றி கொடுக்கலன்னா தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு உண்டான வரும். அதுக்கும் அந்த இடத்துல தலை குனிவு வரும்போது படிப்பே பாதிக்கப்படுறதுக்கு அளவுக்கு வரும். இந்த இடத்துலேருந்து உங்கள் எல்லை கூட்டிகிட்டு போகிற நேரத்துக்கு வந்துடும். அங்கே கொண்டு போய் சேர்த்துற நேரத்துக்கு வந்துடும். எங்கே உங்கள் சொந்த ஊருக்கு அந்த நிலை வரக்கூடாது. ஏன்னா இங்கே வாழ்ந்தாச்சு, இங்கே ஒரு இடம் வாங்கி இருக்கணுங்கிற வைராக்கியத்தில் இருக்கியா, நடக்கும் கண்டிப்பாக. சரியா? கவலைப்படாது.
அவங்க சின்ன
போகலை, இருக்கிற உசுர் அப்படியே இருக்கட்டும், போகிற போது போய்கிட்டும் நிற்கிறியப்பா நீ. எல்லாம் அவனோட செயல். மணி ஓசை கொடுக்குது, பச்சை புள்ள நிற்குது. அவன் பார்த்துக்குவான். அவனை அவனை அவன் உருவாக்கி கொடுத்தவன் அவன் பார்க்க தெரியாதா அப்படிங்கிறதுல குடிமாரத்தில் நிற்கிறேப்பா. கவலைப்படாத, எல்லாமே உனக்கு கருப்பன் துணை இருப்பான்.
எனக்கு திருநீர் வச்சுட்டுங்க. ம். இந்த இவ வச்சு விடு. ஆ சரி.
பொண்ணுக்கு ஒரு காய் சுத்து.
பிள்ளைக்கு வீட்டுக்கு போனோன்னா ஒரு காய்.
இங்கே இங்கே
இங்கேயா? பொண்ணுக்கு மட்டுமா?
வா.
சொல்லுங்கய்யா.
இந்த இடத்துல ஆ.
இந்த இடத்துல. ம்.